தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு உரு சிந்தித்தல் தானே. குருவே சரணம்.
வணக்கம், நான் உங்க ஆத்ம நண்பன் பேசுறேன். பிரம்மஸ்ரீ தவத்திரு திருச்சிற்றம்பல சாது சித்தர் என்னோட குருநாதர் அவர்களுடைய மலர் பாதங்களை வணங்குறேன். சிற்றின்ப ஆசை, காம இச்சை, தேவையில்லாத எண்ணங்கள், இப்போ நம்ம அன்றாட வாழ்க்கையில இந்த விஷயங்கள் நம்மளை எப்பவுமே ஆட்கொண்டுகிட்டே இருக்கும். இந்த விஷயங்கள்ல எப்படி தப்பிக்கிறது? ஒரு சராசரி மனிதனுக்கு காம இச்சைகளும் காம எண்ணங்களும் தேவையில்லாத சிற்றின்ப ஆசைகளும் அவன் வாழக்கூடிய வாழ்க்கையில வந்துகிட்டே இருந்துச்சு அப்படின்னா அவன் இலக்க போய் சேர வேண்டிய இலக்கை அவனால் சரியான முறையில் அடைய முடியாமல் போயிடும். இப்போ தியானம் பண்ணுறவங்களுக்கும் ஆன்மீக சாதனைகளில் இருக்கிறவங்களுக்கும் உண்டான ஒரு பெரிய பெரிய சவால் அப்படின்னு கூட சொல்லலாம். மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை அப்படிங்கிற மூன்று ஆசைகளில் ரொம்ப முக்கியமாக கருதப்படக்கூடிய இந்த பெண்ணாசைவை ஒருத்தங்க கடந்து வந்துட்டாங்கன்னா வாழ்க்கையில பெரிய நிலைவை, ஆன்மீகத்தில் பெரிய சாதனாவை அவங்களால கண்டிப்பாக வெற்றி கொள்ள முடியும். அப்படி அந்த ஆசைகளை தள்ளி வச்சுட்டு நம்மளோட சாதனா போக முடியாமல் தவிச்ச ஒரு யோகி, ஒரு ஞானியை பற்றின கதை தான் இந்த கதையை கேட்டு முடிச்சதுக்கப்புறம் கண்டிப்பாக நமக்கு எழக்கூடிய காம எண்ணங்களாகட்டும், காம இச்சைங்களாகட்டும், தேவையில்லாத சிற்றின்பங்களை கண்டிப்பாக நம்ம தள்ளி வச்சிருவோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு அழகான நாடு. அந்த நாட்டில் ஒரு டீப் ஃபாரஸ்ட், ஒரு அடர்ந்த காடு. அந்த அடர்ந்த காட்டுக்குள்ள ஒரு யோகி தவம் பண்ணிட்டு இருப்பாரு. அவருக்குன்னு ஒரு சின்ன குடிசை அமைச்சு அந்த குடிசையில தன்னோட வாழ்க்கை முழுவதும் தியானத்துக்காகவும் மக்கள் பணிக்காகவும் அர்ப்பணிச்சு சதா சர்வகாலம் மெடிடேஷன்லேயே இருப்பார், ஆழ்ந்த தவத்திலேயே இருப்பாங்க. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் அந்த நாட்டை ஆளக்கூடிய அரசர் காட்டுல வேட்டைக்கு ஏதோ வந்தவர் தடுமாறி வழி தெரியாம அங்கே இங்கேயும் சுத்தி திரிஞ்சு காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் வழியே தெரியாம ஒரு மயங்கி போற நிலையில ஆகி சுவாமியோட குடிலுக்கு முன்னாடி வந்து கீழே விழுந்துடுறாரு. தியானம் களைச்சு கண் விழிச்சு பார்த்ததுக்கு அப்புறம் தான் ஒரு அரசர் கீழே விழுந்து கிடக்கிறாருன்னு இந்த சுவாமி தெரிஞ்சுக்கிட்டு போய் அந்த அரசரை மீட்டு அவரோட குடிசைக்குள்ள கூட்டிட்டு போய் அவரை ஆசுவாசப்படுத்தி அவருக்கு தண்ணியெல்லாம் கொடுத்து அவருக்கு உணவெல்லாம் கொடுத்து அவரை பாதுகாத்து ரெடி பண்றாரு. இந்த இரவு முழுவதும் முழுமையான ரெஸ்டில் இருக்காரு அரசர். காலையில எந்திரிச்சு கண் விழிச்சு பார்க்கும்போது இந்த சுவாமி தியானத்துல உட்கார்ந்துட்டு இருக்காரு. அந்த சுவாமி பார்க்கும்போது இவருக்கு கடவுளையே தரிசனம் பண்ண மாதிரி அவ்வளோ ஒரு ஆனந்தம். ஏன்னா அந்த சுவாமியோட முகம் அவ்வளோ தேஜஸ், அவ்வளோ அழகா இருந்துச்சு. அந்த முகத்துல கள்ளங்கபடம் எதுவுமே இல்லாம ஆனந்தத்தை மட்டும்தான் அவர் பார்த்தாரு. இந்த அரசர் அந்த ஞானியை வணங்கிட்டு, சுவாமி, நான் இந்த நாட்டோட அரசன், வேட்டைக்கு வந்திருந்தேன், வழி தவறி வந்துட்டேன், வழி தவறுனால என்னால் தண்ணி குடிக்க முடியல, சாப்பிட முடியல, மயங்கி விழுந்துட்டேன். நீங்கள் என்னை மட்டும் காப்பாற்றல, இந்த நாட்டோட ராஜ்யத்தையே காப்பாற்றி இருக்கிறீங்க. ஏன்னா பக்கத்து நாட்டுக்காரன் எப்போ போர் தொடுக்க வரலான்னு ரெடியாக இருக்கிறான். நான் நல்லா இருந்தால் தான் அதை காப்பாற்ற முடியும், என் நாட்டு மக்களை காப்பாற்ற முடியும். இந்த நாட்டையும் நாட்டு மக்களையோட வாழ்க்கையே நீங்கள் காப்பாற்றிருக்கீங்க சாமி. உங்களுக்கு என்ன வேணாலும் கேளுங்க, நான் கொடுக்கறதுக்கு கடமைப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொன்னாராம். உடனே இந்த ஞானி, எனக்கு எதுவுமே வேண்டாங்க, நீங்கள் நல்லபடியாக போனீங்கன்னா போதும்னு மட்டும் சொன்னாராமா. இந்த கள்ளங்கபடம் இல்லாமல் ஆனந்தமா எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத அந்த ஞானியோட வார்த்தைகள் அரசரை உருக்குலைச்சிருச்சுன்னு சொல்லலாம். என்ன மாதிரி ஒரு ஞானி, எப்படி ஒரு வாழ்க்கை அப்படின்னு ரொம்ப ஆனந்தப்பட்டாரு. ஆனா அவர் ஒரே ஒரு ரெக்வஸ்ட் கேட்டார், சுவாமி நீங்க எதுவும் கேட்க மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும், ஆனா எனக்குன்னு ஒரு விருப்பம் இருக்கு. என் உயிரை காப்பாத்திருக்கீங்க, இந்த நாட்டே காப்பாத்திருக்கீங்க. நம்ம அரண்மனையில வந்து ஒரு 2 நாள் 3 நாளாவது தங்கிட்டு என் உபசரிப்பை ஏத்துக்கிட்டு போகணும். உங்களுக்கு எப்போ விருப்பம் இருக்கோ வாங்க, நீங்க வந்து அரண்மனை முற்றத்துல வந்து சொன்னீங்கனாலே நான் வந்து உங்களை கூட்டிட்டு போயிடுவேன் சாமி அப்படின்னு சொல்லிடுறாரு. நாட்கள் போகுது. இந்த ஞானிக்கும் சரி, அரசர் அவ்வளோ தூரம் சொல்லியிருக்காருல்ல, நம்ம போயிட்டு தான் வந்துடலாம், அவ்வளோ ரிக்வஸ்ட் பண்ணி கேட்குறாருன்னு சொன்னங்காட்டிக்கு அவரும் போய் அரசவை கிட்ட முன்னாடி சொல்றாரு. அரசன் அரியணையிலிருந்து ஓடி வந்து சுவாமி வாங்கன்னு சொல்லிட்டு அவருக்கு பணிவிடைகள்லாம் செஞ்சு முதல் மரியாதையெல்லாம் செஞ்சு பாத பூஜையெல்லாம் செஞ்சு உள்ள கூட்டிட்டு போறாங்க அரண்மனைக்குள்ள. அரசர் சொல்றாரு, சுவாமி நீங்க இங்கேயே வேணுங்கிற சமயத்துல நல்லா சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு தியானம் பண்ணிட்டு ஆனந்தமா இருங்க, உங்களை யாரும் தொந்தரவு பண்ண மாட்டாங்க. ஆனா உங்களுக்கு சேவை செய்யறதுக்கு மட்டும் ஒரு பெண்ணை நான் நியமிச்சிடுறேன், நான் வந்து நாட்டு பொறுப்புகள் எல்லாம் பார்க்கணும், அதனால நீங்க ரெஸ்ட் எடுங்க, ஏதாவது வேணும்னா என்னை சொல்லுங்க, என்னை கூப்பிடுங்க, நான் ஓடி வந்துடுறேங்க சாமின்னு சொல்லிடுறாராமா. இந்த ஞானியும் அந்த அரசவைக்குள்ள என்ட்ராகி எல்லாத்தையும் பார்த்து ஆசீர்வாதம் பண்ணிட்டு அவருக்குன்னு ஒதுக்கப்பட்ட தனி ரூமுக்கு போயிடுறாரு. பெரிய ரூமு. அங்க ஒரு அழகான பெண்ணு, கல்யாணமாகாத ஒரு அழகான பெண்ணு வர்றா. அந்த பெண் தான் இந்த சுவாமிக்கு இப்போ எல்லா பணிவிடைகளையும் பண்றா. நேர நேரத்துக்கு சாப்பாடு கொடுக்குறா, காலமுத்தி விடுறா, விசிறி வீசுறா, அவருக்கு சுடுதண்ணி போட்டு கொடுக்குறாங்க, அவங்களுக்கு பழங்களை கொடுக்குறாங்க, தேநீர் கொடுக்குறாங்க, எல்லாத்தையும் கவனிச்சுக்கிறாங்க. இவரோட மனம் ஒரு நாள் 2 நாள் ஆனதுக்கப்புறம் மறுபடியும் கொஞ்சம் சலனப்பட்டு சரி இன்னும் 2-3 நாள் தான் இருந்துட்டு போலாமே அப்படின்னு சொல்லி இருக்க ஆரம்பிச்சிடுறாரு. இந்த பெண்ணை பார்க்கும்போது, அவளோட கவனிப்பை பார்க்கும்போது, அவளோட உடல் அழகை பார்க்கும்போது, அவளோட ஆறா இவர் என்னமோ பண்ணிருச்சு, இந்த பெண்ணை அடையணும் அப்படிங்கிற அந்த சிற்றின்பம், அந்த லஸ்ட் அவரோட மனசுல ஆரம்பிச்சு துளிர்விட ஆரம்பிச்சிருச்சு. இந்த பெண் வந்து இந்த சுவாமிக்காகவே நியமிக்கப்பட்டிருந்தாலும் அவள் வீடு வந்து ஊருக்குள்ள இருக்குது. காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் வேலைகளை முடிச்சுட்டு அவளோட வீட்டுக்கு போயிடுவா. வீட்டுக்கு போயிட்டு திரும்ப காலையில வருவா. நாட்கள் போகுது. இந்த சுவாமி இந்த பெண்ணோட வீட்டு அட்ரஸ் எங்க இருக்கு இந்த வர எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கிறாரு. தெரிஞ்சு வச்சுக்கிட்டு ஒரு 2-3 நாளுக்கு அப்புறம் நான் கிளம்புறேன் அப்படின்னு அரசர்கிட்ட சொல்றாரு. அப்ப அரசர் சொல்றாரு, சுவாமி நீங்க எப்ப வேணாலும் வாங்க, எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை, இந்த மாதிரி வந்து தங்கிட்டு போங்க, அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது வேணும்னாலும் என்கிட்ட சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாரு. சுவாமி ஓகேங்க பரவாயில்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. கிளம்ப போறதுக்கு முன்னாடி அந்த பெண்கிட்ட போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு வரும்போது சொல்றாரு, உன்னோட வீடு எங்க இருக்குது, என்னையெல்லாம் உன் வீட்டுக்கு கூப்பிட மாட்டியா, எதுவும் சாப்பாடு செஞ்சு கொடுக்க மாட்டியான்னா, சுவாமி அது என்னோட பாக்கியம், நீங்க எங்க வீட்டுக்கு வாங்க, நீங்க வீட்டுக்கு வந்து நீங்க சாப்பிட்டுட்டு போனீங்கன்னா எனக்கு ரொம்ப பாக்கியம், நாளைக்கு வாங்க சாமி, நாளைக்கு நான் அரண்மனைக்கு வரமாட்டேன், லீவு தான் சொல்லிட்டு போயிடுறா.
இவர் மனசுல அந்த காம எண்ணங்களும் இச்சைகளும் ரொம்ப அதிகமாக ஆரம்பிச்சிருச்சு. அந்த பெண்ணை பார்க்கறதுக்காக ஒரு நாள் மாலை வேளையில போறாரு. அந்த பெண்ணும் இந்த சுவாமி வராருன்னு தடபுடலாம் எல்லாம் கவனிச்சுக்கிறா, நல்லா பாத்துக்கிறா இவளை. இவளோட அந்த அந்த ஹாஸ்பிட்டாலிட்டியில் அவருக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. சுவாமி அன்னைக்கு சாப்பிட்டுட்டு நைட்டு அவரோட ஆசிரமத்துக்கு கிளம்பிடுறாரு. ஆனா அடிக்கடி அவர் ஆசையினால தூண்டப்பட்டு தியானம் பண்றது கம்மியாயிட்டு அந்த பெண்ணை பார்க்க போறதை அதிகப்படுத்திடுறாரு. ஒவ்வொரு நாளும் அந்த பெண்ணோட சாயந்தரம் அவ வீட்டுக்கு போய் அவ கூட பார்த்து பேசிட்டு இருக்கிறத ஊர் மக்கள் பார்த்துடுறாங்க. ஊர் மக்களுக்கெல்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அரசர்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்றாங்க. சுவாமி, உங்க அரண்மனையில ஒரு சுவாமியை வச்சிருந்தீங்க, அவர் நல்லா பார்த்துக்கிட்டீங்க, ஆனா அந்த பணிப்பெண்ணோட வீட்டில் அடிக்கடி அவர் வந்து பேசுறாரு, ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கிறாங்க, எங்களுக்கு இது தப்பா படுது, உங்க ஆட்சியில் இந்த மாதிரி நடக்கிறது ரொம்ப தப்பா இருக்கு, இந்த மாதிரி ஒரு மனுஷனை நீங்க கூட்டிட்டு வந்து அரண்மனையில வேற வச்சிருந்துருக்கீங்க, அதனால எங்களுக்கு கஷ்டமா இருக்குன்னு சொன்னதையும் ராஜா வந்துட்டு பரவாயில்ல, அதை நான் பாத்துக்கிறேன், என் உசுரையும் உங்க நாட்டு மக்களோட உசுரையும் அவர் காப்பாத்தினாரு, ஏதோ ஒரு பேசிட்டு போறாரு விட்டுருங்க, அதை நான் பாத்துக்கிறது, நீங்க பெருசுப்படுத்தாதீங்கன்னு ராஜா சொல்லிடுறாரு. இந்த யோகி என்ன பண்றாங்க, அந்த பொண்ணு கூட போய் போய் பேசி பேசி ரொம்ப பழக்கமாகி அவளை கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துடுறாங்க. ஒரு நாள் இதை போய் கேட்கலான்னு முடிவு பண்ணியிருக்காங்க. அன்னைக்குன்னு பார்த்து பாருங்க, அடுத்த நாள் அந்த ஊர்ல பெரிய திருவிழா நடக்கும். அந்த திருவிழாவில் என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா, யாருக்காவது நம்ம தானம் கொடுத்தோம்னா அவங்க அந்த தானத்தை வாங்கிட்டு நம்மளை ஆசீர்வாதம் பண்றது 1000 மடங்கு பெருகும் அப்படிங்கிறது நம்பிக்கை அந்த ஊர்க்காரங்களுக்கு. அன்பார்ச்சுனேட்லி இந்த பொண்ணுகிட்ட சுத்தமாக காசே இல்லை போல இருக்கு. அன்னைக்கு சாயந்தரம் எப்போ போல நம்ம சுவாமி அந்த பொண்ணு வீட்டுக்கு போயிட்டாரு. அப்போ அந்த பொண்ணு விருந்தெல்லாம் வச்சுட்டு சாப்பாடை வச்சுட்டு கேட்குறா பொறுமையா, சுவாமி எனக்கு ஒரு 4 தங்க காசு கிடைக்குமான்னு கேட்குறாரு. அப்போ இது சுவாமி கேட்குறாரு, ஏன்னா சுவாமிக்கு இதை பற்றிலாம் தெரியாது. என்னம்மா எதுக்குமான்னு, இல்லை நம்ம ஊரில் நாளைக்கு திருவிழா வருது, இந்த 4 தங்க காசை கொண்டு போய் நான் யாருக்காவது கொடுத்தேன்னா எனக்கு அவங்க ஆசீர்வாதம் பண்ணுவாங்க, அது 1000 மடங்கு பெருகும், இது எங்களோட நம்பிக்கை, பரம்பரை பரம்பரையாக நம்பிக்கை, எங்கள் தாத்தா எங்கள் அப்பா அம்மாலாம் பண்ணிட்டு இருக்காங்க, நான் இதை பண்ணலன்னு எனக்கு பாவம் வந்துடும் அப்படின்னு சொன்னதையும், அப்படியா சரி இரு நான் உனக்கு ஏற்பாடு பண்ணுறேன்னு சொல்லிட்டு சுவாமியோட மனசுல அடுத்தது கள்ளங்கபடம் குடியேற ஆரம்பிச்சிருச்சு. நேராக அரசவைக்கு வராரு. அரசவைக்கு வந்து அரசரை பார்த்து, அரசே எனக்கு ஒரு சின்ன உதவி வேணும்னு கேட்குறாரு. உடனே அரசர் வந்துட்டு ஏற்கனவே மக்கள் சொன்னதுனால கொஞ்சம் அவரோட மனசு கலங்கமா இருந்தது, இருந்தாலும் பரவாயில்ல ஒரு யோகி வந்து ஒரு உதவின்னு கேட்கிறாரு, நம்ம பண்ணணும்னு சொல்லிட்டு அரசர் சொல்லுங்க என்ன வேணும் அப்படின்னு கேட்கிறாரு. இல்லை ஒன்று கேட்குறேன் அப்படின்னு சுவாமி கண்ணை மூடிட்டு யோசிக்கிறாரு. ராஜாவோட உயிரையே காப்பாத்திருக்கிறோம், ராஜாவோட நாட்டு மக்களையும் காப்பாத்திருக்கிறோம், நம்ம எவ்வளோ பெரிய வேலை செஞ்சிருக்கிறோம், 4 தங்க காசு ஏன் கேட்பானே, ஒரு 1000 தங்க காசு கேட்டலாமே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது 1000 தங்க காசு கேட்க வரலான்னு வரும்போது மறுபடியும் இன்னும் கொஞ்சம் கள்ளம் கபடம் அதிகமாகி ஒரு வில்லத்தனம் அதிகமாக சேர்ந்துருது, பெண்ணோட ஆசை அதிகமாக சேர்ந்துருது, அந்த மோகம் சேர்ந்துருது. அவளுக்கு கொண்டு போய் 1000 பரிசை கொடுக்கறது வந்து நாட்டையே கொடுக்கலாம் அப்படிங்கிற உச்சபட்ச காம எண்ணத்துல அவர் தன்னையே இழந்துடுறாரு, தன்னோட மெடிடேஷன் பவரை இழந்துடுறாரு. தனக்கு சிறுக சிறுக செய்து வச்சிருந்த சக்திகளையும் கள்ளங்கப்பட தன்மை இல்லாமல் இருக்கிற தன்மை எல்லாம் இழந்து தேஜஸ் எல்லாம் இழந்து ஒரு குரூரமான மூஞ்சியை வச்சுட்டு அரசர் முன்னாடி வந்து நின்று, நீங்க எனக்கு வாக்கு கொடுத்துருக்கிறீங்க, உங்க உயிரையும் நாட்டு மக்களோட உயிரை காப்பாத்தினால நீங்க என்ன கேட்டாலும் தருவேன்னு சொல்லியிருக்கீங்க, எனக்கு இந்த ராஜ்யத்தையே கொடுங்கன்னு சொல்லிடுறாரு. அரசருக்கு கோபம் வந்துருச்சு. ஏண்டா உன்னை நான் எந்த அளவுக்கு மதிப்பு மரியாதையும் வச்சிருந்தேன், நீ இந்த மாதிரி புத்தி காமிக்கிறியா, இவனை தூக்கி சிறையில போடுங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்புறம் அந்த யோகி தூக்கி சிறையில போட்டுட்டாங்க. பிரியமானவர்களே, நம்ம வாழ்க்கையெல்லாம் இப்படித்தான். நம்ம கையில மொபைல் ஃபோன் இருக்கு, அதுல காம எண்ணங்களை தூண்டுற மாதிரி, காம இச்சைகளை அதிகப்படுத்துற மாதிரியும், கைப்பழக்கங்களை அதிகமாக இளைஞர்களும் நடுத்தரவர்களும் பண்ற மாதிரி நம்மளை பிசாசுகள் ராட்சசங்கள் வந்து நம்மளை வந்து ஆள்றாங்க. இந்த எண்ணங்கள் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம போய் சேரக்கூடிய இலக்கை போய் சேர்றதுக்கு அவ்வளோ தடைகள் இருக்குது. ஏன்னா நம்மளோட எண்ணங்கள் கட்டி போட்டுருது. எப்படி அந்த யோகி முன்னாடி அவ்வளோ நல்லா இருந்தார், ஆனால் காம எச்சைக்கு அப்புறம் அவரோட வாழ்க்கை நிலை எப்படி தலைகீழாக மாறிடுச்சு. நம்மளோட வாழ்க்கை நிலையும் இப்போ இந்த கலிகாலத்தில் இந்த மாதிரி தான் இருக்குது. ஏன்னா எங்கள் குருநாதர் சொல்லுவாங்க, தியானம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது என்னை சுற்றி அழகழகான பெண்கள் வந்து நடனம் ஆடுவாங்க. அப்போ நான் அந்த பெண்களை நீங்கள் தாய் மாதிரி என்னை விட்டு போயிருங்க, என்னை தியானம் பண்ணுறதுக்கு விடுங்கன்னு குருநாதர் சொன்னதாக எங்ககிட்ட சொல்லியிருக்கிறாங்க. அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில் ஆன்மீகத்தில் முன்னேறும் போது இந்த மாதிரி தடைகள் வரும். இதெல்லாம் தாண்டணும். இந்த எண்ணங்கள் வந்து தப்புன்னு சொல்ல வரல, ஆனால் 24 மணி நேரம் அந்த எண்ணங்களை சுமந்துட்டு இருக்கிறதா ரொம்ப ரொம்ப தப்பு. ஓஷோ கூட அதை வலியுறுத்தி சொல்லுவார், காமம் நல்லது, ஆனால் காம எண்ணங்கள் தப்பு அப்படிம்பாங்க. இப்போ நமக்கு சாப்பாடு இருக்குது, நம்ம சாப்பிட்றோம், அப்புறம் சாப்பாடை மறந்துட்டு நம்ம வேலை செய்கிறோம். வேலை செஞ்சுட்டு இருக்கிற டைம் பூரா சாப்பாடு சாப்பாடுன்னு நினச்சி நம்ம மூளை மனசு பூரா சாப்பாடாகவே நிறைஞ்சிருந்துச்சுன்னா நம்ம என்ன வேலை செய்யறங்கிறதே நம்ம மறந்து போயிடுவோம். அதே மாதிரி தான் காமங்கிறது அந்த நேரத்தில் கடந்து போயிடணுமே தவிர அந்த எண்ணங்களை சுமந்து அதுக்கான முயற்சிகள் நம்ம எடுத்துக்கிட்டே இருந்தோம்னா நம்ம வாழ்க்கையும் வீணாக போயிடும். வெற்றி பெற்ற பெரிய தலைவர்களே ஆகட்டும், இல்லைன்னா ஸ்போர்ட்ஸ்மேன் ஆகட்டும், இல்லைன்னா அரசியல் தலைவர்களாகட்டும், இல்லைன்னா சினிமாவில் சொல்லிக்கிறவங்க, வெற்றி பெற்றவங்க, உச்சத்தில் இருக்கிறவங்கள சிலர்லாம் பாருங்க, ஆரம்பத்தில் அப்படி இப்படி இருந்தாலும் கொஞ்ச நாள் கழிச்சு இந்த விஷயங்கள் அவங்க ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருப்பாங்க. பெரிய குத்துச்சண்டை வீரர், ஸ்போர்ட்ஸ்மேன் இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செலிபஸி ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. ஏன்னா நம்மளோட எண்ணங்கள் அதை டைவர்ட் பண்ணி நம்மளை தேவையில்லாத பாதையில் கொண்டு போயிடும். பிரியமானவர்களே, காமம் நல்லது, காம எண்ணங்களும் இச்சைகளும் ரொம்ப தவறான விஷயம். அதை தள்ளி வச்சுட்டு நம்ம ஃபோக்கஸ் பண்ணோம்னா மேல்நிலை அடையலாம்னு சொல்லிட்டு இன்னொரு நல்ல சந்தர்ப்பத்தில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், குருவே சரணம்.